கொண்டு வர வேண்டும் என்று பல இடையூறுகளை கடந்து இந்த கல்லூரியை இங்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். கல்லூரியை கொண்டு வந்தால் மட்டும் போதாது. நான் கல்லூரி அந்த சட்டசபையில் அறிவித்தவுடன் அவர்களை வந்து மறுநாளே பார்த்தேன். கலெக்டர் சாரையும் பார்த்தேன், அவரையும் பார்த்தேன். அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் எது கேட்டாலும் தட்டுவதே கிடையாது. என்ன வேணும் கேளுங்க, அடுத்த நிமிஷம் அவர்களது நிதியில் இருந்து பல லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்து கல்லூரிக்கு தேவையான அனைத்தையும் அரசிலிருந்து வருவதற்கு சில நடைமுறை இருக்கிறதுனால அவங்க இப்பவே முழு அந்த கல்லூரிக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் தங்களது நிதியிலிருந்து ஒதுக்கி மிகச்சிறப்பாக இந்த விழாவையும் ஏற்பாடு செய்து இந்த பின்தங்கிய பகுதியின் ஏழை மாணவ மாணவிகளின் வளர்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஒரு கல்லூரி என்பது இப்பொழுது தெரியாது. ஒரு சாதாரண ஒரு கல்லூரி, ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சுட்டாங்கன்னு நினைப்போம். ஒரு 10 வருடங்கள் கழித்து பார்த்தோமே ஆனால் இந்த பகுதியில் இருக்கின்ற இந்த சமுதாயத்திலே ஒரு நிச்சயமான ஒரு மாற்றத்தை நம்மால் பார்க்க முடியும். கல்வி என்பது பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமல்ல, ஒரு மனிதன் பகுத்தறிவாளனாக, சமத்துவவாளனாக, வாழ்க்கையை புரிந்து கொண்டு நடப்பவனாக, ஏற்றத்தாழ்வுகளை ஏற்கக்கூடியவனாக, பொறுப்புள்ள மனிதனாக, ஒரு தலை சிறந்த தலைவனாக உருவாவதற்கு இந்த கல்வி மிக மிக அவசியமாகும். அத்தகைய கல்வியை ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு வந்த நமது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி இந்த கல்லூரியை குறைந்த காலத்தில் உருவாக்கிட உதவிய பிடிஓ, இன்ஜினியர்.